நீங்கள் எப்பயுமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணு முறைகளில் தான் கால்குலேட் பண்ணுற மாதிரி வரும். இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுட்டா தான் கூட்டுறவு சங்கத்தில் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்களோ அதே எஸ்டிமேட்டட் வேல்யூ வரும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள் கணக்கு பேஸ் பண்ணி, நாள் கணக்கு பஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னாலே S I equal to P N R தான். ஓகேங்களா? இது நாள் கணக்காக எப்படி பண்ணுறது, மாத கணக்கில் எப்படி பண்ணுறது, வருட கணக்குக்கு எப்படி பண்ணுறது. ஃபஸ்ட்டு நாள் கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா S I equal to P N R divide by மொ மொத்த நாட்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்கள் ஒரு வருஷத்துக்கு இன்டூ ஹண்ட்ரட். ஓகே, அதே மாதிரி மாத கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு வருடத்துக்கு பன்னெண்டு மாதங்கள், S I equal to P N R divided by twelve into hundred அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். இதே வருட கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா S I equal to P N R divide by hundred அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். இதே நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த வட்டி கணக்கிடும்போது இந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நகைக்கடனோட வட்டி கணக்கிடும்போது நாட்கள் கண்டறியறது தான் வந்து மிக முக்கியமான ப்ராசஸ்ஸு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் வந்து இந்த தேதியில் இன்றைக்கி அடகு வைக்கிறேன்னா எனக்கு ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்தே வட்டி வந்து ஆரம்பிப்பாங்க. எனக்கு வந்து நான் வந்து கால்குலேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஜூலையில் ஒரு முப்பத்தோரு நாள் இருக்குன்னா நான் இன்றைக்கி வ வைக்கிறேன்னா ஜூலை பதினாலு வரையும் தான் கழிப்பாங்க. மீதி இன்னிலேருந்து மீதி இருக்கிற நாளுக்கு வட்டி இருக்குது. அதுக்கப்புறம் நகையை என்றைக்கு மீட்கிறாங்களோ அந்த மீட்கிற தேதிக்கு வட்டி கிடையாது. அதுக்கு முன்னாடி நாளோட அந்த டேட்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நாள் கணக்கிடும்போது எந்தெந்த மாதத்திற்கு எத்தனை நாட்கள் என்பதை சரியாக கணக்கிட வேண்டும். ஒரு ஃபெப்ரவரி அதெல்லாம் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மாதத்துக்கு முப்பது இருக்கும், ஒரு மாதத்துக்கு முப்பத்தி ஒன்று இல்லை. நம்ம வந்து மணிக்கட்டு வச்சு பண்ணுவோம் இல்லையா, அது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் பிப்ரவரி மாதம் வந்தால் லீப்பாக சாதாரண ஆண்டா அப்படின்றத க கரெக்டாக கணிச்சு போட்டுக்கோங்க. சாதாரண ஆண்டு எனில் ஃபெப்ரவரி இருபத்தெட்டு நாட்கள் இருக்கும். லீப் ஆண்டு எனில் ஃபெப்ரவரி இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும். ஓகே, வாங்க சம்ஸ் போகலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நாலு மாடலில் வட்டி கணக்கிடுதல் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக இந்த சம்ஸ் வந்து எக்ஸாமுக்கு வரும். ஃபஸ்ட்டு கொஷின், ஒருவர் தன்னுடைய நகைகளை ரூபாய் இருபத்தெட்டாயிரத்துக்கு பதினோரு சதவீத வட்டியில் அடகு வைத்து உள்ளார். அதன் அவர் நகைகளை எழுபத்தைந்து நாட்கள் கழித்து மீட்க வரும்பொழுது செலுத்த வேண்டிய தொகை என்ன அப்படின்ட்டு கேள்வி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒன் மார்க் மாதிரியும் கேட்கலாம். எப்பயுமே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜில் தான் இருக்கும். சரிங்களா? பைசாவில் இருந்தால் கூட அது பர்சன்டேஜ்க்கு மாற்றிடுங்க. ஃபஸ்ட்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகை எவ்வளோனா இருபத்தெட்டாயிரம், வட்டி எவ்வளோ சதவீதம்னா பதினோரு சதவீதம், நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி நாட்கள். நம்ம வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோ அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து டேஸ் கணக்கு கொடுக்கறதுனால வந்து கீழே வந்து பை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னு போட்டுக்கணும். இதே இயர்ஸ் கொடுத்தாங்கன்னா கீழே வந்து எதுவும் போட தேவையில்ல.
ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கூட்டுறவு சங்கத்தில் மட்டும்தான் நாட்களுக்கான வட்டி கணக்கிடுறாங்க. மற்ற வங்கிகளில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கான தொகையை தான் கணக்கிடுவாங்க. ஓகே, அப்படியே பார்ப்போம். பிரின்சிபல் வந்து இருபத்தெட்டாயிரம், நம்பர் ஆஃப் டேஸ் வந்து seventy five divided by three sixty five, eleven பர்சன்டேஜ்க்கு into eleven divide by hundred. வட்டி மட்டும் இதை அப்படியே கேன்சல் பண்ணிங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தேழு பைசா. இது வந்து பாயிண்ட் எயிட்டுன்றதுனால ஒரு டெசிமல் வேல்யூ ஆட் பண்ணி அறுநூற்றி முப்பத்தி மூணு ரூபான்னு போட்டுக்கிறோம். இப்போது மொத்த தொகை எவ்வளோ மீட்கணும் அப்படின்ட்டு வந்தால் மொத்த தொகையை தான் பார்க்கணும். இருபத்தெட்டாயிரம் ப்ளஸ் அறுநூற்றி முப்பத்தி மூணு, டோட்டலாக வந்து இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு. கடைசியாக நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டு தீர்வு வந்து எழுதணும். ரூபாய் இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு நகைக்கு செலுத்தி அவர் எழுபத்தைந்து நாட்கள் கழித்து மீட்டார் அப்படின்ற டைலாகை கொடுக்கணும். ஸோ ஓகே, இது ஃபஸ்ட்டு மாடல் டைப்பு. ச இதே தான் செகண்ட் டைப்லேயும். கார்த்திக் என்பவர் தன்னுடைய நகைகளை ரூபாய் ஐம்பத்தையாயிரத்துக்கு பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத வட்டியில் அடகு வைத்துள்ளார். அவர் நகைகளை நூற்றி முப்பத்தி நாட் முப்பத்தி மூணு நாட்கள் கழித்து மீட்க வரும்போது செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அசல் அசல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம், வட்டி சதவீதம் வட்டி விகிதம் வந்து பதினோரு புள்ளி அஞ்சு சதவீதம். அதுக்கப்புறம் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள். S I equal to P N R by hundred. இந்த டேஸ் கொடுக்கறதுனால கீழே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், நூற்றி முப்பத்தி மூணுன்றதுனால முந்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்றது கீழே போட்டு மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? Fifty five thousand into eleven point five into one thirty three divide by three sixty five into hundred அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட value two thousand three hundred and four point seventy two. ஃபைவ்க்கு மேலே இருக்கிறதுனால ஒரு வேல்யூ கொடுத்து two thousand three hundred and five அப்படின்ட்டு கேல்குலேட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நமக்கு மொத்த தொகை தான் தேவை. வட்டி மட்டும் எவ்வளோன்னு கேட்டால் வட்டியோடு நிறுத்திக்கோங்க. மொத்த தொகை கேட்டால் பிரின்சிபல் ப்ளஸ் வட்டி அது போட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு, தொகை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. நீங்கள் எழுதுறது ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐந்தை நகைக்கு செலுத்தி அவர் நகையை நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள் கழித்து மீட்டு கொள்ளலாம் அப்படின்ற க ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். தேர்ட் கொஷின் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும், இது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, ஈஸி தான். பிரபு என்பவர் தன்னுடைய நகைகளை நாற்பத்தெட்டாயிரத்திற்கு ஒன் ஒன்னேகால் பைசா வட்டிக்கு மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அடகு வைத்துள்ளார். அவர் நகைகளை மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீட்ட மீட்ட வரும்பொழுது செலுத்த வேண்டிய தொகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, வட்டி எப்பயுமே பர்சன்டேஜில் தான் இருக்கணும். ஓகேங்களா? பர்சன்டேஜில் இருந்தால் தான் நமக்கு கேல்குலேஷன் இருக்குது. பைசாவில் இருக்கிறத வட்டி. இப்போ அப்படியே டீட்டெயில் பார்ப்போம். ஒரு பைசா அப்படின்றது வந்து பன்னெண்டு சதவீதம். ஓகே, அப்படியே மூணு மூணு பைசா ஆட் பண்ணிக்கணும். இன்னும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆட் பண்ணப்போ ஒன்றே கால் பைசான்றது வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ், ஒன்று ஐம்பது பதினெட்டு பர்சன்டேஜ், ஒன்று எழுபத்தஞ்சி இருபத்தோரு பர்சன்டேஜ், இப்படி ஆட் பண்ணிகிட்டே வரணும். ஃபஸ்ட்டு அசல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம். வட்டி வந்து ஒன்றே கால் பைசா, அது பர்சன்டேஜில் கன்வெர்ட் பண்ணதுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னு வருது. காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மார்ச் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம். சரிங்களா? மார்ச் இருபதுலேருந்து வட்டி எப்படின்னா முப்பத்தி ஒன்று மைனஸ் அது முன்னாடி நாள் இருபதாம் தேதியிலேருந்தே நம்ம கணக்கெடுக்கிறதுனால பத்தொம்போது நாள் தான் கழிக்கணும். ஓகேங்களா? முப்பத்தி ஒன்று மைனஸ் பத்தொம்போது பன்னெண்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏப்ரல் வந்து முப்பது, மே முப்பத்தொன்று, ஜூன் முப்பது, ஜூலை முப்பத்தொன்று, ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் மாதத்தில் எத்தனை நாள்? November, December, January, February, March. March ரெண்டாம் தேதி மீட்கிறாங்க, அதனால் மார்ச் ஒன்றாந்தேதி வரையும் வட்டி கட்டினா நம்ம போதும். ஓகேவா? இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டுனீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் வருது. இந்த ஃபஸ்ட்டு வந்து டெலிட் இது மைனஸ் பண்ணுறது மட்டும் என்றைக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி நாள். ஓகேவா? அதுக்கப்புறம் என்றைக்கு மீட்கிறீங்களோ அந்த தேதி விட்டுட்டு அதுக்கு முன்னாடி தேதி வரையும் டேட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. Simple interest equal to P N R by hundred into மொத்தம் நாட்கள் தானே, அதனால் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கோங்க. Forty eight thousand into fifteen into three forty eight divide by three sixty five into hundred. Simple interest வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அமௌண்ட் எவ்வளோ வருது? பிரின்சிபல் ப்ளஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு கேல்குலேட் பண்ணிங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ப்ளஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, வேல்யூ வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தை நகைக்கு செலுத்தி அவர் மார்ச் இரண்டாம் தேதி அந்த நகையை மீட்டு கொள்ளலாம் அப்படின்ற தீர்வை நம்ம கொடுத்தே ஆகணும். சரி, இன்னும் ஒரு கொஷின். இது வந்து இதோட இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கலாம். கந்தன் என்பவர் தன்னுடைய நகைகளை ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு எழுபத்தெட்டு பைசா வட்டியில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அடகு வைத்துள்ளார். அவர் நகைகளை ஜூலை பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மீட்க வரும் பொழுது செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து இது எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினொன்று வரைக்கும் மொத்தம் அதில் ஒரு பதினோரு நாள் வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினெட்டு வரையும் கால்குலேட் பண்ணிக்கணும், அதுதான் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசான்றது வந்து பன்னெண்டு சதவீதம். அப்போ எழுபத்தெட்டு பைசான்றது என்ன அப்படின்றதுக்காக எழுபத்தெட்டு இன்ட்டு பன்னெண்டு டிவைட் பை ஒன்றுன்னு போட்டிங்கன்னா நமக்கு பர்சன்டேஜ் வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி எயிட் பைசானா ஜீரோ பாயிண்ட் செவன்ட்டி எயிட்னு போட்டு மல்டிபிள் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து ஜனவரியில் பதினோரு நாள், பதினோரு நாள்னால் முப்பத்தொன்று மைனஸ் பதினொன்று இருபது. ஃபெப்ரவரி மாதத்தில் அது வந்து லீப் இயராக நான் லீப் இயராக அதையும் பார்த்துக்கணும். லீப் இயராக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து டுவெண்ட்டி நைன் போட்டுக்கணும், மற்ற நாளாக வந்து டுவெண்ட்டி எயிட் போட்டுக்கோங்க. மார்ச் முப்பத்தொன்று, ஏப்ரல் முப்பது, மே முப்பத்தொன்று, ஜூலை பத்தொம்பதாம் ஜூன் பத்தொம்பதாந்தேதி மீட்கிறாங்கன்னா ஜூன் பதினெட்டோட அந்த டேஸ் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மொத்தம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வரும். இந்த டேஸில் தான் விஷயம் இருக்குது. டேஸ் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா இந்த விஷயமே கிடையாது. S I equal to P N R by hundred. Same இதே தான் ஃபார்முலாவில் பிரின்சிபல் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். நம்பர் ஆஃப் டேஸ் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். நைன்டீன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நைன் பாயிண்ட் தேர்ட்டி சிக்ஸ். சரிங்களா? உங்களுக்கு அந்த வட்டி கால்குலேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா ஒரு பைசான்றது வந்து பன்னெண்டு சதவீதம்னா ச எந்த வேல்யூ கொடுத்தாலும் கீழே இந்த சைடு போட்டிங்கன்னா இந் இத்தனை பைசான்றது எத்தனை அப்படின்ட்டு க்ராஸ் போட்டு நீங்கள் க்ராஸ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். அது கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. Simple interest is equal to six thousand three hundred and seventy. Amount வந்து எவ்வளோ? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ப்ளஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபது, மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய். இந்த நகையை ஜூலை பத்தொன்பதாம் தேதி அவர் கட்டு மீட்டார் அப்படின்னும் நம்ம என்றைக்கு நகை வைக்கிறோமோ அதுக்கு முன்னாடி நாள் வரையும் கழிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்றைக்கு நகை மீட்க போகிறோமோ அதுக்கு முன்னாடி நாள் வரையும் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. ஜானும் ஜூனும் நீங்கள் கிளியராக இருந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக இந்த சம் சால்வ் பண்ணிடலாம். ஒரு பைசா is equal to பன்னெண்டு சதவீதம். அப்போ எழுபத்தெட்டு பைசான்றது எவ்வளோ அப்படின்ட்டு கொஷின் மார்க் மாதிரி போட்டு நீங்களே மல்டிபிள் பண்ணி ஆன்சர் பண்ணிவிடுங்க. இதோட இந்த வட்டி கணக்கு முடியுது. கண்டிப்பாக இந்த வட்டி கணக்கு இந்த மாடலில் தான் ஒரு ஒன்றும் இல்லை மூணு கேள்வி கிட்ட வரும் உங்களுக்கு. வட்டி கணக்கில் மூணுலேருந்து நான் அஞ்சு கேள்வி வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். It's okay, டெஃபினட்டாக ஈஸியாக இருக்கும், அட்டன் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா கேடியை உயர்ந்த தர ரங்க தங்கத்தை குறைந்த கேட்டியாக மாற்றுறது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். கேட்டியோட வேல்யூ எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அதையும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு அந்த இன்னொரு மாடல், அந்த கசை வார்ப்பு ஃபில்க்ரி நகைகள், அதுக்கப்புறம் கல் பதித்த நகைகள், அது வேணும்னா சொல்லுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், நான் போட்டு விட்டுறேன். Thank you.